அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொளி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. பரிந்துரை என்றால் இந்த இடத்துல பை பண்ணலாம், இந்த இடத்துல செல் பண்ணலாம் அப்படிங்கிற எந்த பரிந்துரையும் இந்த காணொலியில் இருக்காது. ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மறைமுகமாக எங்களுடைய லிங்க் மூலியமாக Alice Blue, Zebull, Upstox, Enrich, Espresso நிறுவனங்களில் டிமேட் அண்ட் ட்ரேடிங் அக்கௌண்ட் ஆரம்பித்து நீங்கள் வியாபாரம் செய்யும்போது நிறுவனத்துக்கு புரோக்கரேஜ் அப்படின்னு ஒன்று கொடுப்பீங்க. அந்த புரோக்கரேஜில் ஒரு பங்கீடு வந்து ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனலுக்கு கிடைக்க வாய்ப்பு உள்ளது. நீங்கள் சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா விருப்பப்பட்டால் இது கட்டாயம் கிடையாது. விருப்பப்பட்டால் நீங்கள் நமது லிங்கை பயன்படுத்தி கணக்கு துவங்கலாம். இல்லையேல் 9842610908 என்ற வாட்ஸ்அப்பினிற்கு தகவல் நீங்கள் கேட்டால் அலுவலகத்திலிருந்தே உங்களுக்கு கணக்கு துவங்குவதற்குண்டான உதவிகள் செய்யப்படும். இது வந்து ஏப்ரல் மாதத்தில் ஒரு நாள் முதல் வாரமோ இல்லை இரண்டாவது வாரத்துக்குள்ளேயோ நம்ம வந்துட்டு ஃப்ரீ வெபினார் நம்ம வந்து வைக்க போகிறோம். அதில் வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் ஆப்ஷன் பிரீமியத்தை பயன்படுத்தி எப்படி நம்ம கணக்கீடு செய்யலாம் அப்படிங்கிற புரிதலுக்காக ஒரு கட்டணமில்லாத வகுப்பு ஒன்று இருக்க போகிறது. விருப்பமுள்ளவர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இங்கே ஒரு விலை உயர்வு அல்லது குறைவு அப்படிங்கிறது வந்துட்டு டிமாண்ட் மற்றும் சப்ளைனால தான் நிகழணும். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் சப்ளை 10 இருக்குது, டிமாண்ட் 10 இருக்குது அப்படின்னா இது சமநிலையில் இருக்குன்னு அர்த்தம். இதே சப்ளை 10 இருக்குது, 11 டிமாண்டாக மாறுறாங்க அப்படின்னா ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகிடும். ஆனால் இதுவே 10 டிமாண்ட் இருக்குது, சப்ளை 9ஆக மாறினாலும் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகும், அது ஒரு டிமாண்ட். அப்போது இதில் எப்படி வேணாலும் மாற்றி யோசிக்கலாம். அல்லது சப்ளை 10 இருக்குது, டிமாண்ட் நம்மளுக்கு வந்து 10 இருக்குது. இப்போ இந்த இடத்துல சப்ளை அப்படிங்கிறது 11 ஆகவும் டிமாண்ட் அப்படிங்கிறது 10 ஆகுமே இருந்துட்டா ப்ரைஸ் வீழ்ச்சி ஏற்பட்டுரும். இல்லை சப்ளை 10 தான் இருக்குது, டிமாண்ட் வந்து 9ஆக மாறினாலும் ப்ரைஸ் இறங்கிடும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்போது இதை வந்து பல விதமாக நம்ம யோசிக்கலாம். ஆனால் எப்படி இருந்தாலும் டிமாண்ட் அதிகரித்தால் ப்ரைஸ் அதிகரிக்க போகிறது, டிமாண்ட் குறைந்தால் ப்ரைஸ் குறைய போகிறது. இந்த லாஜிக்கை மட்டும் நீங்கள் வச்சிருந்தாலே போதும். எதனால் நடைபெறுகிறது என்ற ஆராய்ச்சி நம்மளுக்கு தேவையில்லை.
ஏன் ஆராய்ச்சி தேவையில்லைன்னா, ஒரு பொருளோட விலை 10 ரூபாயிலிருந்து 12 ஆகுது, 14 ஆகுது, 15 ஆகுது, 20 ஆகுதுனாலே டிமாண்ட் இல்லாமல் உயருமா? ஒரு பொருள் 10 ரூபாயிலிருந்து 9 ரூபா ஆகுது, 8 ரூபாய் ஆகுது, 7 ரூபா ஆகுதுனாலே அப்போ அந்த பொருளுக்கு டிமாண்ட் இல்லைன்னு அர்த்தம். அப்போ இந்த இடத்துல நம்மளுக்கு வந்து கால் ஆப்ஷன், புட் ஆப்ஷன் இருக்குது, ஒரு ஸ்ட்ரைக் இருக்குது. அந்த ஸ்ட்ரைக் ஒரு பொருள் ஹையிலிருந்து வீழ்ச்சி அடையும், இன்னொரு பொருள் லோலிருந்து மேலே ஏறும். அப்போ இவங்களுக்கு உண்டான தொடர்பை நீங்கள் படுத்தி பார்க்க வேண்டும். அப்போதுதான் ஆப்ஷன் வர்த்தகத்தை பற்றி நீங்கள் எளிமையாக புரிந்து கொள்ள முடியும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்கே வந்து நீங்கள் ஒரு நியூஸ் பேஸ்டோ, வேர்ல்டு மார்க்கெட் இம்பேக்டோ, ஓப்பன் இன்ட்ரெஸ்டோ எல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி முதல் இதனை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு சீசா விளையாட்டு. ஒருத்தர் மேலே இருந்தால் இன்னொருத்தர் கீழே இருப்பார், ஒருத்தர் கீழே வந்தால் ஒருத்தர் மேலே போவார். ஒருத்தர் எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறத நீங்கள் எளிமையாக புரிஞ்சுக்கணும். இது ஒரு சீசா விளையாட்டு. இங்கே பாருங்க, சந்தை இன்னைக்கு வந்துட்டு வரைபடத்தில் பார்த்தால் உங்களுக்கு இதனை பற்றி தெரியும். சந்தை ஒரு பெரிய ஏற்றமோ பெரிய இறக்கமோ இங்கே இல்லை. இப்போ நினச்சி பாருங்க, நிஃப்டி வந்து 19 புள்ளி ஏற்றத்தில் முடிஞ்சிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கால் ஆப்ஷனும் சரி புட் ஆப்ஷனும் சரி இரண்டு பேருமே நெகட்டிவ்ல இருக்கிறக்குண்டான வாய்ப்பு, ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் 95% அப்படித்தான் இருக்கும். எது ரெண்டுமே. அப்போ இதில் நீங்கள் நினச்சி பாருங்க, ரெண்டு பக்கமும் ஓடிஎம் ஆப்ஷன்ஸை நீங்கள் வாங்கி ஹோல்டு பண்ணியிருந்தீங்கன்னா அதோட வீழ்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் நினச்சி பார்க்கணும். இதுக்கு ஒரு இது பாருங்க, இப்போ இன்னைக்கு வந்து வீக்லி கான்டாக்ட் க்ளோசிங் முடிஞ்சதுனால சிலது உங்களுக்கு புரிதல் இல்லாமல் இருக்கலாம். நான் வந்து அடுத்த எக்ஸ்பெரியை நான் தேர்ந்தெடுக்கிறேன். மார்ச் எக்ஸ்பெரியை நான் 14 எக்ஸ்பெரியை மாற்றுறேன். இங்கே பாருங்க, அடுத்த மணியில் நிஃப்டி வந்து ப்ளஸில் முடிஞ்சிருக்கு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, 19 புள்ளிகள் ப்ளஸில் முடிஞ்சிருக்கு. இங்கே 22,500 கால் பாருங்க, 64 ரூபாய் நெகட்டிவ். அதாவது நிஃப்டி 19 புள்ளிகள் ஏற்றத்திற்கு இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, 64 புள்ளி நெகட்டிவ் ஆயிருக்காங்க. அதே போல இங்க யோசிச்சு பாருங்க, நிஃப்டி பாசிட்டிவ், அப்புறம் எப்படி புட் ஆப்ஷன் வந்து பாசிட்டிவ்ல இருக்க முடியும்? இருக்கக்கூடாது. அப்ப இருக்குது அப்படின்னா இதனுடைய முரண்பாடை நீங்கள் முதலில் கற்றுக்கொள்ள வேண்டும். இதெல்லாம் முரண்பாடு. இந்த முரண்பாடு என்ன அப்படிங்கிறது எல்லாம் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய பேர் வந்து இதெல்லாம் தெரிஞ்சுக்காமையே நீங்கள் வந்து ஆப்ஷன் வர்த்தகத்துக்குள்ளே வந்துடுவீங்க. ஆப்ஷன் வர்த்தகம் அப்படிங்கிறது நீங்கள் யாரெல்லாம் வந்து ஒரு ஹெவி டியூட்டி லாரி, பஸ் இதெல்லாம் வந்து ஓட்டுநர் பயணம், ஓட்டுநர் ட்ரைனிங் பயிற்சி எடுக்கிறீங்களோ உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம், எடுத்ததுமே ஸ்டேரிங் கையில் கொடுக்க மாட்டாங்க. அந்த வண்டியை முதல் கிளீனராக சேர வேண்டும். கிளீனராக இருக்கும்போது வண்டியை துடைக்கணும், எங்கே பஞ்சர் ஆச்சோ அதை பார்க்கணும், டிரைவருக்கு உண்டான சேவகமெல்லாம் செய்யணும். அதெல்லாம் செஞ்சு கொஞ்சம் காலம் போனதுக்கப்புறம்தான் ஸ்டேரிங்கே கையில் கொடுப்பாங்க. இங்கே வந்து அதே போல் முதல் இங்கு இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் தூசி தட்டி பார்க்க வேண்டும். எடுத்ததுமே நீங்கள் வியாபாரத்துக்கு வரக்கூடாது ஆப்ஷன் வர்த்தகத்தில். இங்கே நிறைய பிரச்சனை என்னென்னா, பரிந்துரை கொடுக்கிறார்கள் அப்படின்ட்டு நீங்கள் வியாபாரம் பண்ணிடுறீங்க. ஒரு 2-3 பரிந்துரை உங்களுக்கு சக்ஸஸ் ஆனதுமே என்ன பண்ணிடுவீங்க, ஒரு 50,000 ரூபாய் வச்சுருப்பீங்க, லாபம் 50,000 வந்துருச்சுமே 1,00,000 ரூபாய் வந்திருக்கும். பரிந்துரை கொடுத்தவருக்கு ஒரு நல்ல ஒரு ப்ராஃபிட் ஷேரிங் ரேஷியோ கொடுப்பீங்க, இல்லைன்னா அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு கட்டணமாக செலுத்துவீங்க. அடுத்து இது நம்பிக்கை உங்களுக்கு கூடிரும். 50,000 ரூபாய் வந்து 50,000 ரூபாய் லாபம் வந்துருச்சே அப்படின்ட்டு அடுத்து என்ன பண்ணுவீங்க, அவங்க கொடுக்குற கால்ஸ் எல்லாம் அதிகமான நம்பிக்கை வைத்து 2 லட்சம், 5 லட்சம், 10 லட்சம் எல்லாம் முதலீடு பண்ண ஆரம்பிச்சாங்க. ஏன்னா ஒரு 10,000 பண்ணுனது 20,000, 50,000 வச்சது 1 லட்சம் ஆயிடுச்சேன்ட்டு. அதில் ஏதாச்சும் இதை வந்து ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் நம்மளுக்கு எது வேணாலும் நடக்கலாம். அப்படி நடக்கும்போது நீங்கள் ஒரு 2 லட்சத்தையோ 5 லட்சத்தையோ அவங்க கால்ஸை நம்பி போட்டு அது நடக்காமல் போச்சுன்னா யாரையும் நீங்கள் தப்பு சொல்ல முடியாது. அந்த கேபிட்டல் ஜீரோவாக மாறிவிடும். அப்புறம் என்ன பண்ணுவீங்க, பங்கு சந்தையை தப்பு சொல்லிட்டு வெளியில் போயிடுவீங்க. அதாவது பரிந்துரை வாங்கலாம், ஆனால் அதற்குண்டான நம்பிக்கையை தான் நீங்கள் பயன்படுத்த வேண்டும். இதனை நீங்கள் முதலில் நன்றாக புரிந்து கொள்ளணும். அதே மாதிரி பரிந்துரை கொடுத்த அடுத்த நொடியே நீங்கள் வந்துட்டு வியாபாரம், சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா பரிந்துரை கொடுத்த அடுத்த நொடியே பறந்துடும். அப்போ அந்த இடத்துல நீங்கள் வர்த்தகம் பண்ணாம விட்டுருப்பீங்க. நீங்கள் கேட்டிங்கன்னா அந்த நான் கால்ஸ் கொடுத்து நீங்கள் ஏன் வாங்கலை அப்படின்னு அவங்க கேட்டுருவாங்க. இதை வந்து யாரையும் தப்பெல்லாம் சொல்ல முடியாது. அதனால நீங்கள் முதலில் இதனை கற்றுக்கொள்ளுங்கள். இதனை நான் மேற்கொள்ளலாமா வேண்டாமா அப்படிங்கிறது நீங்கள் தான் மேற்கொள்ளணும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நிஃப்டி பாசிட்டிவ் எப்படி ஐடிஎம் புட் ஆப்ஷன் பாசிட்டிவ் அப்படிங்கிறதுக்கு உண்டான பொருள். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபியூச்சர் என்ன இருக்கு, நிஃப்டி பாசிட்டிவ், நிஃப்டி ஃபியூச்சர் என்ன பண்ணியிருக்காங்க, இறங்கியிருக்காங்க. அப்போது வருங்காலத்தில் உண்டான எதிர்பார்ப்பு இங்கே குறைந்துள்ளது. இந்த குறைந்துள்ளதனால உங்களுக்கு என்ன இருக்கும், ப்ரீமியம் டிகே ஏற்பட்டுருச்சு. இதில் கால் ஆப்ஷனில். அப்போ இந்த வீழ்ச்சியோட பயனை இந்த டைம் டிகே ஏற்பட்டதும் அந்த எதிர்பார்ப்பு குறைந்ததும் புட் ஆப்ஷனுக்கு வந்துட்டு அவங்களுடைய இம்பேக்டை அதிகரிக்க இது ஒரு பயனுள்ளதாக மாறிவிட்டது. இது நான் சொல்வது உங்களுக்கு குழப்ப நிலை அடையறக்குண்டான வாய்ப்பு இருக்கலாம். இதை வந்து நீங்கள் பார்த்தால்தான் இதனை புரிந்து கொள்ள முடியும். முதலில் இதுதான். அடுத்து போட்டியாளர்கள். இங்கே வந்துட்டு 20 மன்னிக்கும் நம்ம இது மாற்றல, மூணு ஆப்ஷன் செயினுக்கு போயிட்டு உங்களுக்கு இதை புரிய வச்சிடலாம்.
இப்போ 22,493 முடிஞ்சிருக்காங்க. இது ஒன்றுமே இல்லை. 22,450 கால், 22,500 புட்டு எடுத்துட்டிங்கன்னா இவங்க தான் இந்த மணி. இவங்க இந்த மணி என்ன எடுக்கணும்? இவங்க 43 ரூபா, இவங்க 7 ரூபா, இல்லைன்னா 6 ரூபா இருக்கணும். அப்போ 44 ரூபா இருக்கணும். ஏன்னா இவங்க ரெண்டு பேர்த்துக்குண்டான கேப் என்ன 50 ரூபா இருக்குது. அதுதான் இங்கே நடைபெற்றிருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நம்ம கணக்கீடு எப்படின்னா. அப்போது இதுதான் ஃபார்மேஷன், இதுதான் அமைப்பு. இந்த அமைப்பு என்ன பண்ணியிருக்காங்க? இந்த இடைப்பட்ட 50 புள்ளிகளுக்கு உண்டான டைம் வேல்யூவை 0 பண்ணிட்டாங்க. நம்ம இதைத்தான் நம்ம வந்து சொல்லியிருந்தோம், பௌர்ணமி டு அமாவாசை அப்படின்னு நம்ம கொடுத்தோம். ஆனால் அந்த காணொலி ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தலை. ஏன்னா அதை பற்றி புரிந்து கொள்ள நிறைய பேர் முற்படலைன்னு அர்த்தம். இதைத்தான் பண்ணறாங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ ஒன்றும் இல்லை, அடுத்த எக்ஸ்பைரி மாத்திரம் இதில் என்ன நடக்குதுன்னு பாருங்க. 14 எக்ஸ்பைரி பண்ணியிருக்கேன். இப்போ இங்கே பாருங்க, இதில் 22,450 500 என்ன இருக்கணும்? இது 43 ரூபா, இது வந்து 7 ரூபா இருக்கணும். ஆனால் இங்கே என்ன இருக்காங்க? 142 ரூபா இருக்காங்க. இவங்க எவ்வளோ இருக்காங்க? 138 ரூபா இருக்கிறாங்க. எவ்வளோ இருக்காங்க? 280 ரூபா இருக்காங்க. 50 ரூபாய் கழிச்சிட்டோம்னா எவ்வளோ இருக்கும்? 230 ரூபா டைம் வேல்யூ. 50 ரூபாய் இருக்கிறவன் 280 ரூபா இருக்கான். எவ்வளோ வச்சா இருக்கான்? 230 ரூபா இருக்கான். அதை பாருங்க, இவங்க 115, இவங்க எவ்வளோ இருக்காங்க? 113. இதை ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும் 228 ரூபா. அப்போ இங்கே இருக்கக்கூடிய இந்த மணி ஆப்ஷனில் இருக்கக்கூடிய intrinsic value plus time value, நம்மளுக்கு டைம் வேல்யூ மட்டும், ஐடிஎமோட டைம் வேல்யூ மட்டும் எதிராளிக்கு இப்போ 450 கால் எதிராளி யாருன்னா 450 புட்டு, 500 புட்டு அதோட எதிராளி யாருன்னா கால். அப்போ இவங்க ரெண்டு பேர்த்தோட கூட்டுல இருக்கக்கூடிய டைம் வேல்யூவை இவங்களோட ஓடிஎம் ஆப்ஷனுக்கு தருகிறார்கள் அப்படிங்கிறத முதலில் நாம புரிந்து கொள்ளணும். இந்த 228 ரூபா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து அடுத்த கான்ட்ராக்ட் முடிவு எக்ஸ்பைரி அப்போ ஜீரோவாக மாறிடும். இது எங்கன்னா ஸ்பாட் எங்கே இருக்கிறதோ நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ இதே மார்க்கெட் வந்து 22,548 நாளைக்கு முடிகிறாங்க அப்படின்னா நீங்கள் எதுக்கு எடுக்கணும்னா 22,500 காலுக்கும் 550 புட்டுக்கும் இதே ஃபார்மேஷன் போட்டிங்கன்னா அந்த டைம் வேல்யூ என்ன ஆகும்? டிகே ஆயிருக்கும். இப்போ எவ்வளோ 230 ரூபா இருக்கான், அது நாளைக்கு வந்து அது 230 ரூபாய்க்கு கீழே இருக்கும். இதே மார்க்கெட் வந்துட்டு 22,000 ஒரு 630 போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. 22,600 காலுக்கும் 22,650 புட்டுக்கும் நீங்கள் போட்டிங்கன்னா இந்த ஃபார்மேஷன் இருக்கும். அப்போது இது என்ன ஆகும்னா இந்த இடைப்பட்ட இது சந்தை ஏறினாலோ சந்தை இறங்கினாலோ, அதனை ஏறினா இறங்குறதுக்குன்னு போடுறீங்கன்னா இங்கே மார்க்கெட் ஏறும்போது இந்த ஸ்ட்ரைக்கு உயரும். அப்போது இதனுடைய ப்ரீமியம் அப்படியே அடுத்த ஸ்ட்ரைக்குக்கு மாறும், அடுத்த ஸ்ட்ரைக்குக்கு மாறும். இதை நீங்கள் புரிந்து பார்த்தா மட்டும்தான் இதனை பற்றி புரிந்து கொள்ள முடியும். இதனை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். இது ரொம்ப முக்கியம். இதில் கால் ஆப்ஷன்ஸோட இம்ப்ளைட் வாலிட்டி குறைஞ்சிருக்கு, புட் ஆப்ஷன்ஸோட இம்ப்ளைட் வாலிட்டி அதிகரிச்சிருக்கு. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதனை நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். இப்போ நிஃப்டியோட நம்ம வந்துட்டு டேபிள் நம்ம இது பார்த்துட்டோம். டேபிளில் யார் போட்டியாளராக இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு அதனுடைய எல்லைகளை நாம் தீர்மானிக்க வேண்டும். 22,500 கால் 500 புட்டு எதை கொடுத்துருக்காங்க. அப்போ 22,500. இப்போ க்ளோசிங் செட்டில்மெண்ட் ப்ரைஸ் கொடுத்துட்டாங்க. புட்டுக்கு 129. அப்போ என்ன அர்த்தம்? 22,371. இந்த 22 ஏதாச்சும் கூட்டுத்தொகையில் ஏதாச்சும் கழித்தல்ல நான் தவறு பண்ணியிருந்தால் அதை நீங்கள் சரி பண்ணிக்கோங்க. அப்போது 22,625 இதுதான் எல்லைகளாக இப்போது இருக்குது. இதனுடைய ஹை 22,500 புட்டோட ஹை 158 ரூபாய். அப்போ என்ன அர்த்தம்? 22,342. இவங்க 198 ரூபாய். அப்போ 22,698 இந்த ஜோன். அப்போது 22,500 கால் புட்டோட கட்டுப்பாட்டு எல்லையாக இவங்க ரெண்டு பேருமே இந்த ஹையை பிரேக் பண்ணாத வர சந்தை இதற்குட்பட்டு தான் இருக்க வாய்ப்புகள் அப்படின்னு நீங்கள் புரிந்து கொண்டு வியாபாரம் செய்ய முற்பட வேண்டும். இதனை தெரிந்து கொள்ளுங்கள். இது ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான ஒன்று. இதனை பற்றி நீங்கள் கட்டண பயிற்சியோட தெரிந்து கொள்ளலாம். அது மார்ச் 30ஆம் தேதி நம்மளுக்கு துவங்கிறது. இந்த பயிற்சியில் எங்களிடம் இணைந்தாலே வெற்றி பெற்று விடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் பங்கேற்க வேண்டாம். ஏனென்றால் நம்ம இந்த இடத்துல நீங்கள் பை பண்ணலாம், இந்த இடத்துல செல் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி எந்த விதமான பரிந்துரையும் நம்ம கட்டண பயிற்சியில் இருக்காது. இப்போ சந்தையை நாம் ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில் எப்படி பார்க்க வேண்டும் அப்படிங்கிற ஒரே ஒரு கண்ணோட்டம் தான் இருக்கும். அதனால் நீங்கள் கற்றுக்கொள்ள விருப்பம் இருந்தால் நீங்கள் இணைந்து கொள்ளலாம். அதனை பற்றி மேலும் தகவல் பெற்றுக்கொள்ள 9842610908 என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள். இது வந்துட்டு வீக்லி அதாவது வீக்கெண்ட் பேட்சாக இருக்கும். இது வந்து சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் நம்மளுக்கு வகுப்பு இரவு 9 to 10 இருக்கும். விருப்பமுள்ளவர்கள் இணைந்து கொள்ளுங்கள். இது கட்டாயம் கிடையாது. இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நாளை தினம் சந்தை விடுமுறை, சிவராத்திரி அப்படிங்கிறக்காக சந்தை வந்து விடுமுறை. அதனால் நிஃப்டியோட கால்குலேஷன்ஸை நம்ம பார்த்துட்டோம். இதனுடைய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை நீங்கள் வந்துட்டு கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அதனை யாரெல்லாம் பதிவு பண்ணுறீங்களோ ஒரு ஹோம்ஒர்க்காட்டை பதிவு பண்ணுங்கள். இதனை நீங்கள் பண்ணினது சரியா தவறா அப்படின்னு நம்ம பார்த்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.